நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தங்க நகை அடமான கடன்கள் தற்பொழுது மிக எளிதாக கிடைக்கின்றன. இந்த கடன்களில் பல்வேறு வட்டி விகிதங்கள் வசூலிக்கப்படுகின்றன. மேலும் இந்த பாதுகாக்கப்பட்ட தங்க நகை கடன்கள் அவசர காலத்தின் போது ரொக்க பற்றாக்குறை உள்ளவர்களை காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் அவருடைய நிதி இலக்குகளை நிறைவேற்றவும் உதவுகின்றன. தங்க கடன்கள் பெரும்பாலும் சராசரி முதல் குறைந்த கிரெடிட் ஸ்கோரை கொண்ட கடன் வாங்குபவர்களின் முதல் தேர்வு. 5 லட்சம் ரூபாய் வரையிலான தங்க நகை கடன்களுக்கு இந்தியன் வங்கி 8.65% வட்டியில் கடன் வழங்குகின்றன. அதாவது 72 பைசா வட்டியில் கடன் வழங்குகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் தங்க நகை கடன்களுக்கான வட்டி விகிதங்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் 5 லட்சம் வரையிலான தங்க நகை கடன்களுக்கு 8.65% வட்டி, அதாவது 72 பைசா வட்டி விகிதத்தில் கடன் வழங்கிட்டு வராங்க. மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.